Hello friends, Ayyanar tunai சீரியலுக்கான next எபிசோடுக்கான promo பார்க்கலாம் வாங்க. இங்கே நிலவும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை அங்கே டூர் போன இடத்துல பார்த்துட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பேசுனது நிலாவுக்கு சுத்தமாக பிடிக்கலனாலையும் அவங்க அம்மா மேலே கோவம் வந்து பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க தம்பியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக, நீங்கள் என் குடும்பத்தில் நீ ஒருத்தர் இல்லையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எங் எங்கள் வீட்டை விட்டு எப்போ போனியோ அப்போயே எங்கள் உனக்கும் எங்கள் எங்கள் குடும்பத்துக்கும் எதுவுமே சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே நிலாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தாலுமே அவங்க அம்மா பேசுனது நிலாவுக்கு பயங்கரமாக கோவமாக அவங்க அம்மாவையும் திட்டி அமுச்சிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சோழனும் பார்த்தீங்கன்னா அங்கே நிலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் என்னன்னு கொடுத்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பேசிட்டு இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா சேரனும் பார்த்தீங்கன்னா அங்கே பல்லவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பல்லவா, நம்ம நாலு பேரும் நம்ம ஒன்றா இருந்தால் தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம், நம்ம நாலு பேரும் எப்போவுமே பிரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பேசிக்கிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடேசன் பார்த்தீங்கன்னா வீட்டை சாத்திட்டு எங்கேயோ போயிடுறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நாலு பேருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நடேசனும் வராங்க. நடேசனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் சோழன் பார்த்தீங்கன்னா திட்டிடுறாரு. திட்டுனதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலாவோட அண்ணியும் பார்த்தீங்கன்னா அங்கே வராங்க. வந்து இன்னும் இப்படி ஒரு பா இப்படி ஒரு பாழடைஞ்ச வீட்டில் தங்கிட்டு இருக்காளா, ஐயோ என்னை சகிச்சவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சோழனுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவத்தில் அந்த நடேசன் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன பண்ணி வச்சிருப்பானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சைடு கோவமாக இருந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா சேரனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா கார்த்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண நாள் நெருங்கி வச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது கார்த்திகாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே பார்த்தீங்கன்னா சேரன் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா பாண்டியனும் பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணா நீங்கள் அந்த சைடு பார்த்தே பார்க்காதீங்கன்னா அவங்க நம்மளை பார்த்ததும் ரொம்பவே எகிரிட்டு இருக்காங்க அவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.